மாவட்டம் ஆதிக்க பகுதியிலே ஆதிக்க மும்பனால் படுகொலை செய்யப்பட்ட அருமை தம்பி காலையன் அவருடைய படுகொலையை கண்டித்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேவேந்திர உள்ள வேளாளர் சமூகத்துக்கு ஒரே நேர்கோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் முருகன்ராஜ் அவர்களுடைய தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறதாக நேற்று எனக்கு தகவல் சொன்னாங்க அப்போ நான் அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கிட்ட ஒரு தகவல் கேட்டேன் அண்ணே இதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்றாங்க இந்த போராட்டத்தில் அப்படின்னு ஒன்னா அண்ணன் எந்த ஒரு லிஸ்ட் சொன்னாங்க ஆனால் இது பின் அந்த தனிக்கு கூட்டமைப்பா தான் தெரியுது இதை இங்கே நிறைய பேருக்கு பிடிக்காத இங்க நான் ஒன்று பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு தன்னை நரேந்திர மோடியின் மகனாக நிறுத்தி கொண்டு சாதிய பிரச்சனைகளுக்கு தூரத்தில் நின்று தன்னைத்தானே சோழனாகவும் தன்னைத்தானே பெரிய மாவீரனாகவும் தன்னை பெரிய சாதிக்காரன் அந்த பார்ப்பனை சுந்தரியோட இருக்கிற அந்த தேவேந்திர உள்ள வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு நான் ஒன்று தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நம்ம உழைச்சி பொழுத்துற சமுதாயம் தான் பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது ஆனா எதையோ ஒன் தலையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீ இருக்கிற வாழ்க்கை இழந்துடாதன்னு உங்க நான் அதை சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு எத்தனை தேவேந்திரவுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானா முன்வந்து அண்ணன் குருவிராஜன் அவங்கள்ட போன் அண்ணன் அந்த குழ அந்த படுகொலை எப்படி நடந்துச்சு இது என்ன செய்யணும் இது என்ன செய்யணும் அப்படின்னு யாரும் கேட்டிருக்க மாட்டான் ஆனா எங்கேயோ பரிவட்டம் கட்ட போறான்னு போவோம் நாளைக்கு ஓ வீட்லையும் இந்த இலவ விழும் இன்னைக்கு எங்கேயோ தள்ளிக்குடியில யாரோ ஒரு தம்பி காளையின் படவலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது இன்னைக்கு இவனுக்கு ஒரு நியூஸா இருக்காது இவனுக்கு எங்கேயோ போய் ஓ ஓன்னு கத்தணும் நம்ம பெரிய சாதிக்காரன்னு சொல்லிக்கணும் முட்டாப்பையில இந்த வெட்டி போ இந்த அடிச்சு ஆற்றுல போட்ட மாதிரி போட்டுதான் கம்மாயில நாளைக்கு ஓ அண்ணன் தம்பியும் ஓ அக்கா தங்கச்சியும் அடிச்சு ஆத்துல போடுவான்

போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கு எங்களுக்கு தான் அந்த இவன் இவன் கொண்டான்னு கண்டுபிடிக்கிறேன் எங்க வேலையா அப்போ உன் சட்டையை கலந்து ஏண்ட கூட என் வேட்டியை ஒடிஞ்சு உணவு தரேன் முட்டா பயில இது எந்த முட்டா பயிலாண்டு இந்த கேள்வி கேட்பானா எவ்வளவு அடிச்சு கொண்டு வாங்கிட்டு எதுக்கு சம்பளம் வாங்குற ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற கிம்பளம் வாங்குற மண் அடிக்கிறவன் காசு வாங்குற பொம்பளை தொழில் பாக்குறவன் காசு வாங்குற சாராய விற்கிறவன் காசு வாங்குற வேலையை கொஞ்சமாட்டும் ஒரு ஏழை மாலையை அடிச்சு கொண்டுட்டான் அவனை போய் எவிடென்ஸ கேட்க வந்தவங்கிட்ட மனு கொடுக்க வந்த எவிடென்ஸ் கேட்டேன்னா உனக்கு வேலை எதுக்கு வேலையை விட்டுட்டு போயிரு அந்த வேலையை தேவேந்திர வேளாளர் சமயத்தை சேர்ந்த நாங்க பாத்துக்கிடுவோம் இது மதுரை பகுதியில மட்டும் இந்த ஆய்வாளரோ இந்த பகுதியினுடைய கண்காணிப்பாளரோ இதை செய்யல தொடர்ச்சியா தென் மாவட்டத்துல புல்லாவே இந்த வேலை தான் இதே இது இந்த தேவேந்திரோட வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவ ஒரு ஒரு பிரிட்டாலியன் ஒண்ணு பண்ணிவிட்டான் அப்படின்னா இந்த வீட்டுல கோழி குஞ்சு பாத்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சை வந்து நசுக்கிறான் ஒரு மண்பானையை உடைக்கிறான் நீ போய் அவன் இது வேலை மயிர அவன் காட்ட வேண்டியான மீசியை திருப்பி திரிகிறான அவன் போய் அவன் வேலையை காட்டு இவன் யார் அப்படின்னா இவன் தான் யாரா இருப்பா தன்னை ஆதிக்க சமுதாயம் நினைச்சிட்டு இருக்கிற இந்த அமைச்சர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்க பெரிய தொழிலும் குண்டி கழிவு விடுற பயிலா இல்ல இந்த ஆய்வாளரும் இந்த பகுதியினுடைய டிஎஸ்பி இருப்பான் நீ விசாரிச்சு பாருங்க நான் என்ன சொல்றேன் உனக்கும் எங்களுக்கும் என்ன பழைய போலீஸுக்கும் எனக்கும் எங்களுக்கு என்ன பிரச்சனை போலீஸுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா எங்களுக்குன்னா ஒரு நியாயம் வேற ஒரு சாதிக்கு ஒரு நியாயம்னா அதை இங்க யாரும் பாத்திட்டு இருக்க மாட்டாங்க என்னைக்கு தலைவர் இமானுவல் சார் நான் நெஞ்சில ஏந்துட்டோமோ அன்னைக்கு வாக்கரிசை போட்டு தான் ரோட்டு வந்தாச்சு ஏதோ கிரேஸ் பிரைட்ல ஓடிட்டு இருக்கு அவ்வளவுதான் கிரேஸ் பிரைட்ல இந்த எஸ்ஆர் பாண்டியனோட வாழ்க்கை கிரேஸ் பிரியடு இந்த எத்தனை வருஷம் முன்னோக்கி ஓடுறோமோ அது வரைக்கும் இந்த சமூகத்துக்கு எல்லாத்தையும் நல்லது பண்ணிக்கலாம் இந்த ஒரு முந்தா பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு ராமநாட்டு போலீஸுக்கு பயப்பட எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிட்டு மணிக்கு ராமநாட்டில் படுத்திருக்கிறேன் எங்க எங்க பேரணி நடக்குதோ அதுக்கு பக்கத்துல போய் ஒரு இடத்துல திருட்டு பய மாதிரி ஒளிஞ்சு ஒரு மக்களுக்கான பிரச்சனையை போய் நிக்க வேண்டியது இருக்கு இல்லைன்னா விடிய காலையில அஞ்சு போலீஸ் வந்து என்ன நீங்க அங்க போக கூடாது நீங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் நான் என்ன சொல்றேன் யாரு தான் போராடுறது எப்படி போராடணும் ஒரு வரைவு கொடுங்க அரசியல் பண்றவன் இப்படிதான் பண்ணணும் கட்சி நடத்துறவன் இப்படி பண்ணணும் சாதி கட்சி நடத்துறவன் இப்படிலாம் பண்ணணும் எங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருங்க ஏன்னா இந்த ஒரு படுகொலை நான் தூத்துக்குடி போலீஸுக்கு கிளம்பிட்டு தான் சொன்னோம் நான் தூத்துக்குடி டோல்கேட்டை தாண்டிட்டு தான் போலீஸுக்கு தவல் சொல்றேன் அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க ரொம்ப வேகம் மாணவங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம் விருந்தருக்குள்ள போறோம் மதுரைக்குள்ள வரேன்னா பாதுகாப்பு கொடுக்க மாட்டானுங்க இவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டான் அதே இது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறோம்னா உடனே தகவல் சொல்லி அங்க அண்ணே ரெண்டு கார்ல வரையலாம்ல நான் எத்தனை கார்ல நடந்து கூட வருவேன் உனக்கு என்ன தான் இவனுக்கு அக்கறை மயிலே குப்புற பாய் உனக்கு மதுரை போலீஸுக்கு அக்கறை தான் குப்புற பாயிரு இதுல நேத்து இந்த புகநூல்ல அங்கே முருகன் ராஜாவில் எனக்கு இந்த தகவல் சொல்லும்போது உடனே இந்த தகவலை நம்ம முகநூலில் பதிவு பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் சுற்றி இருக்கிற தேவேந்தரு வேளாலை சமுதாயத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருங்க இப்படி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தம்பி இறந்து போனால் அவனுக்கான நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பதிவு போடும்போது அதில் ஒரு முட்டா பையன் வந்து பதிவு போடுறான் என்ன போட்டுருக்கான் நீ திமுக தானே நீங்கள் ஆதரவு தெரிவிக்கீங்க திமுக உங்களுக்கு செஞ்சு கொடுக்காதா நீங்க உடனே கனிமொழி அவங்கள்ட்ட போய் சொல்ல வேண்டியானே நீங்கள் மூத்தி அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியானே ஆமாம் இவங்களாம் எங்க பங்காளிய உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க ஆன்களும் திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி ஏடின் ஆட்சியில் இருந்தாலும் சொல்லி போலீஸு போலீஸ் தான் அவனுக்குள்ள சாதி வரிய நம்ம எங்கே போனாலும் மாற்ற முடியாது இதை தேவேந்திர உள்ள வேளால சமூகத்தை சேர்ந்தவங்க நீங்கள் தெளிவாக புரிஞ்சு விடணும் உடனே வேணுச்சுவான் அண்ணன் முரிய பேசன் திமுக கைக்கூலி எஸ் ஆர் பாண்டியன் திமுக கைக்கூலி பனையராஜ் மாதிரி இடதுசாரி சிந்தனையாளரு

இங்கே நாகை திருவிழம் கூட உட்கார கூடாதுமா பிசிகா கூட உட்கார கூடாதுமா அப்புறம் எவன் கூட உட்கார்ந்து நீ அரசியல் பண்ற இன்னைக்கு நீ நீ சொல்ற ஜாதி தலைவன் சொல்ற எவனாடி இங்க வந்திருக்கிறானா நீ ஜாதி தலைவன் சொல்லி தூக்கி பிடிச்சி கொடி பிடிச்சிட்டு நிக்கிறிய சட்டமன்றத்துக்கு அனுப்பி விட்டிய அவன்லாம் கோடி கோடியா சொத்து கேட்டிருக்காங்க அவன் எல்லாம் இன்னைக்கு இங்க வந்து நின்று எத்தனை வழக்கு எத்தனை ஓடிக்கே தெரிய முடியும் தூத்துக்குடியில நீங்க வந்து பாருங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில சாதியின் பேரை சொன்னே உன்னை வீட்டுல நைட்டு படுக்க கூட மாட்டேங்கிறான் அதனால இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயம் இதுக்கப்புறம் வெளிப்படையும்